ராஜராஜ சோழன் என்னும் மாமனிதன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தென்னிந்தியாவில் பல்வேறு மன்னர்கள் ஆட்சி செய்திருந்த போதிலும் அவர்களில் மிகவும் புகழ் பெற்றவர் அருள்மொழிவர்மன் என்ற இயற்பெயர் கொண்ட பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழர். பொதுயுகம் 3ஆம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்த சங்ககால சோழர் வம்சம் வலிமை குன்றியும் வாரிசு இல்லாத காரணமாகவும் ஆட்சி அதிகாரத்தை இழந்த பிறகு சில நூற்றாண்டுகளாக சோழநாடு பல்லவ பேரரசுக்கு கட்டுப்பட்டு இருந்தது. பல்லவ படைத்தளபதியாக இருந்தவர் விஜயாலய சோழன் என்ற பட்ட பெயருடன் பொதுயுகம் 850இல் தஞ்சாவூரில் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டார். பல்லவ பேரரசு வலிமை குன்றியவுடன் இவருடைய மகன் முதலாம் ஆதித்தன் காலத்தில் பல்லவ சோழ நாடுகளை உள்ளடக்கிய பேரரசாக தஞ்சையில் முடிசூடிக் கொண்டார். இவருடைய வம்சத்தில் பிறந்த அரிஞ்சய சோழர் தென்னிந்தியாவில் வலிமிக்க மிக்க அரசர்களாக இருந்த கல்யாணி சாளுக்கியர், கிழக்கு சாளுக்கியர் ஆகியவர்களின் மகள்களை மணந்து கொண்டு ராஜதந்திர உறவுகளை வளர்த்து கொண்டார். இவருடைய மகனான இரண்டாம் பராந்தகன் தனது தாயைப் போலவே அழகுடன் இருந்ததால் சுந்தர சோழன் என்று அழைக்கப்பட்டார். பேரரசரான சுந்தர சோழருக்கு இரண்டாம் ஆதித்தன், அருள்மொழிவர்மன் என்ற இரண்டு மகன்களும் குந்தவை என்ற மகளும் இருந்தனர். இரண்டாம் ஆதித்த கரிகாலன் இளமையிலேயே துர்மரணம் அடைந்தார். சுந்தர சோழரைப் போலவே கம்பீரமான ஆண் அழகனான அருள்மொழிவர்மன் மாவீரராகவும் நற்பண்புகள் நிறைந்தவராகவும் சமுதாயத்தில் அனைவரையும் மதிப்பவராகவும் சிறந்த ராஜதந்திரியாகவும் இருந்தார். பொதுயுகம் 947இல் தஞ்சையில் சுந்தர சோழருக்கும் வானவன் மாதேவிக்கும் மகனாக பிறந்து 985 முதல் 1014 வரை பேரரசராக ஆட்சி செய்த அருள்மொழிவர்மன் என்ற ராஜராஜ சோழரின் வரலாறு பல சுவாரஸ்யமான கதைகளுக்கு கருவாக அமைந்தது. ராஜராஜ சோழருக்கு ராஜேந்திரன், அரையன் ராஜராஜன் என்ற மகன்களும் மாதேவி, குந்தவி என்ற மகள்களும் இருந்தனர். இவருடைய இளமை கால கதை கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன் என்ற நெடுங்கதையாக இந்த நூற்றாண்டின் சிறந்த இலக்கியங்களில் ஒன்றாக நம்மால் படிக்கப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது திரைப்படமாகவும் வந்திருக்கிறது. நந்திபுரத்து நாயகி, வந்தியத்தேவன் வாழ் என்ற நெடுங்கதைகளை பொன்னியின் செல்வன் கதையின் தொடர்ச்சியாக எழுத்தாளர் விக்கிரமன் எழுதினார். ராஜராஜ சோழரின் பிற்கால வரலாறு ராஜராஜ சோழன் என்ற பெயரில் அரு ராமநாதன் என்ற எழுத்தாளரால் நாடகமாக எழுதப்பட்டு TKS நாடக சபாவால் பல ஆண்டுகளாக நடிக்கப்பட்டது.
மறைந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் முன்னிலையிலும் ராஜாஜி, காமராஜர், அண்ணாதுரை, மு. கருணாநிதி, எம்ஜி ராமச்சந்திரன் ஆகிய முதலமைச்சர்கள் முன்னிலையிலும் உலக அளவில் பல நாடுகளிலும் இந்த நாடகம் நடிக்கப்பட்டது. சிவாஜி கணேசன் நடித்து திரைப்படமாகவும் வெளிவந்தது. ராஜராஜ சோழர் தஞ்சை பெரிய கோயில் கட்டிய காலத்தை பின்னணியாக கொண்டு உடையார் என்ற பெயரில் பாலகுமாரன் ஒரு மிகப்பெரிய நெடுங்கதையை சில வருடங்களுக்கு முன்பு எழுதியிருக்கிறார். மகாபாரத கதையில் மகாவிஷ்ணுவின் அம்சமான நரனையும் நாராயணனையும் வணங்கிவிட்டு வேதவியாசர் கதையை ஏற்றிப்பார். நரனின் அவதாரமான அர்ஜுனன் கதையின் நாயகனாக பெரும் பங்கு வகித்தாலும் நாராயணனின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணர் கதை முழுவதாக வராமல் தேவையான சில இடங்களில் வந்தாலும் முக்கியமானவராக வருவார். மகாவிஷ்ணுவின் சங்கு சக்கர அடையாளத்தை தன்னுடைய கைகளில் கொண்டிருந்த ராஜராஜ சோழர் பொன்னியின் செல்வன் கதை முழுக்க வராவிட்டாலும் தான் ஒரு மா மனிதர் என்பதை கதையில் நிரூபித்திருப்பார். ராஜராஜரின் தியாகம் இலங்கையில் புத்த பிக்ஷுக்கள் இலங்கையின் சிம்மாசனத்தை அருள்மொழிவர்ம ராஜராஜ சோழருக்கு மனமுவந்து அளித்தபோது தந்தை சுந்தர சோழரும் அண்ணன் ஆதித்த கரிகாலரும் உயிரோடு இருக்கும்போது தான் அதனை ஏற்பது தவறு என்று ஏற்க மறுத்தவர் ராஜராஜன். தமையன் ஆதித்த கரிகாலன் அகால மரணம் அடைந்த பிறகு சோழ நாட்டு மக்கள் அருள்மொழிவர்மன்தான் முடிசூட வேண்டும் என்று விரும்பிய போதும் தன் சித்தப்பாவான மதுராந்தகர் என்னும் உத்தம சோழனுக்கு மணிமுடியை விட்டு கொடுத்த தியாக குணம் வரலாற்றில் மிகவும் போற்றப்படுகின்ற ஒன்றாகும். இவருடைய ஆட்சி காலத்தில் தென்னிந்தியாவின் வடக்கு எல்லையில் அந்நிய சக்திகள் நம் நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருந்தபோது உலகிலேயே உயரமான மாபெரும் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை தஞ்சையில் நிர்மாணித்து தென்னிந்திய அரசுகளையும் மக்களையும் ஆன்மீக வழியில் ஒற்றுமைப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டார். பாண்டியர்களையும் அவர்களுக்கு உதவி செய்த இலங்கை மன்னரையும் சேரர்களையும் ஆட்சி அடக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் ராஜராஜர். மாலத்தீவுகளையும் லட்சத்தீவுகளையும் தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து அரேபிய நாடுகளின் உடன் வணிக உறவை வளர்த்து கொண்டார். தன்னுடைய தந்தையான சுந்தர சோழரின் மாமன் மகனும் தன்னுடைய மாமனும் ஆன கிழக்கு தெலுங்கு சாளுக்கியருக்கும் மாமனின் பங்காளிக்கும் நடந்த சண்டையில் மாமனுக்கு படை உதவி செய்து வெற்றி பெறச் செய்து தன்னுடைய உறவை வலுப்படுத்தி கொண்டார். அவர்களுடைய குடும்பத்தில் இளவரசரான விமலாதித்தனுக்கு தன்னுடைய மகள் குந்தவியை மணம் செய்து கொடுத்து திருமண உறவுகளை மேலும் தொடர்ந்தும் அவர்கள் தங்களுடைய பங்காளிகளான மேலை சாளுக்கியருடன் சேர்ந்து கொள்ளாமல் ராஜதந்திரமாக தடுத்தும் சோழ நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்தி நாட்டுக்குள் அமைதியை நிலைநாட்டி வலிமையான சோழ பேரரசை உருவாக்கினார் ராஜராஜ சோழர். இவருடைய தந்தையின் காலத்திலேயே சாளுக்கிய ராஜ்யத்தின் தெற்கு பகுதியில் இருந்த வல்லம் என்னும் ராஜ்யத்தின் அரசரும் பெரிய வீரருமான வந்தியத்தேவன் ராஜராஜ சோழரின் சகோதரியான குந்தவையை மணந்திருந்தார். வந்தியத்தேவன் ராஜராஜ சோழ மன்னருக்கு அடுத்தபடியாக அதிகாரமிக்க பதவியில் அவருக்கு துணையாக இருந்தார். மன்னராட்சியாக இருந்தபோதும் ஜனநாயக முறைகளை உள்ளாட்சி நிர்வாகத்தில் நடைமுறைப்படுத்திய மன்னர் ராஜராஜ சோழர்தான். குற்றங்களுக்கு பாரபட்சமின்றி கடுமையான தண்டனை வழங்கி நாட்டில் குற்றங்களை தடுத்தார். அப்பர், சுந்தர், சம்பந்தர் ஆகியோரின் படைப்புகளை சேகரித்து தொகுத்துக்க செய்து திருமுறை கண்ட சோழர் என்று பெயர் பெற்றார். இவர் காலத்தில் வாழ்ந்த கருவூர் சித்தர் மன்னருக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கிய குருவாக இருந்தார். சாதாரணமாக ஆலயங்களை நிர்மாணித்த மன்னர்கள் தங்கள் பெயர்களைத்தான் கல்வெட்டுகளில் பொறித்து கொள்வார்கள். பாரதத்தின் மிக உயரமான பெரிய கோவிலான பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டிய ராஜராஜ சோழர் ஆலயத்தின் கட்டுமானத்திற்கு உபயம் அளித்த உதவி புரிந்த அனைவரின் பெயரையும் ஆலயத்தின் சுவர்களில் செதுக்க வைத்தார். இந்த காலத்தில் பத்மஸ்ரீ, பாரத ரத்னா பட்டங்கள் வழங்குவதைப் போல ராஜராஜ சோழர் ராஜராஜன் என்னும் தன்னுடைய பட்ட பெயரை பெரிய கோவிலை கட்டிய குஞ்சரமல்ல பெருந்தச்சனுக்கு அளித்து கௌரவித்தார். கோவிலின் சுவரில் ஆலயத்தை நிர்மாணித்தவர் குஞ்சரமல்ல ராஜராஜ பெருந்தச்சன் என்று செதுக்க செய்தார். ராஜராஜ சோழர் மாமன்னர் மட்டுமல்ல, மக்களை நேசித்த மாமனிதரும் கூட. தென்னிந்தியாவில் விஜயாலய சோழர் ஸ்தாபித்த இடைக்கால சோழ வம்சத்தில் பிறந்து உலக அளவில் புகழ்பெற்ற ராஜராஜ சோழரின் வரலாற்று பற்றிய சுருக்கமான பதிவு இது.
Thank you for watching.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.